எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாம் திருப்பாவையோட பத்தாவது பாடலை பார்க்க போகிறோம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழியாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரம்பாவாய். இதோடைய பொருள், நாங்கள் இவ்வளவு சொல்லியும் நீ இன்னும் கதவை திறக்காம இருக்கலாமா? கும்பகரணனே உன்னோட பார்க்கும்போது தூக்கத்தில் தோற்று போய் விடுவார் போல இருக்கே. தனது துயிலை உனக்கு தந்தானோ? அவருடைய தூக்கத்தை உனக்கு கொடுத்துட்டாரா? இனியும் இனியேனும் வந்து கதவை திற, இதுக்கப்புறமாவது நீ வந்து கதவை திற அப்படின்னு சொல்லி அழைத்துட்ருக்காங்க. அதுதான் இந்த பாட்டினுடைய பொருள். இந்த பாடல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து நீங்களும் படித்து பயன்பெறலாம். நன்றி.